நீங்கள் சொன்னதில் வந்து இப்போ இந்த ஜெனரேஷனில் வந்து 90s kids 2000 கிட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. 90களில் 2000 பிறந்தவங்களுக்கு ரெண்டு விஷயங்கள், திருமணம் ரொம்ப தாமதமாகுது, இல்லை புத்திரபாக்கியம் லேட் ஆகுது. புத்திரபாக்கியத்துக்கு ஐயா சொல்லிட்டீங்க. அப்போ திருமணத்துக்கு ஜோதிடமும் ஒரு காரணமாக இருக்கா, ஜோதிடர்களும் காரணமாக இருக்காங்களா? இல்லை.
நிச்சயமாக நான் சொல்கிறேன், ஜோதிடர்களும் ஜோதிடமும் ஒரு நிலைக்கு அப்பால் போகும்போது அவனுடைய கர்மா பிலாசபி தான் அவனுடைய கல்யாண வாழ்க்கை. நம்மளுடைய முன்னோர்களுடைய லைஃப் செட்டில்மெண்ட்டும் அதில் ஏற்பட்ட முன்பின் குறைபாடுகளை வச்சு தான் நம்ம பார்த்துக்கணும். அது கல்யாணம் லேட் ஆகுதுன்னு சொன்னால் இப்போ எல்லாருமே ஒரு ஜோதிட புக்கை வாங்கி வச்சுக்கிறாங்க திருமண பொருத்தத்தை. அவங்களே ஒன்று எடுத்து சயின்டிஃபிக்காக பார்த்து அதுக்கப்புறம் தான் ஜோசியத்தே வர்றாங்க 80%. இது போக செல்லில் தட்டினா வந்துடுது திருமண பொருத்தம் அப்படின்னு வந்து அதில் எத்தனை எத்தனை இருக்குன்னு வந்துடுது. ஆனால் கிரகங்களுடைய கோச்சார நிலையும் கிரகங்கள் அமர்ந்த இடங்களை வச்சு பார்த்து தான் வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணணும். இதில் எல்லாருமே ஒரு சின்ன எங்கள் ஜோதிடர்களுக்கும் சரி மானிடர்களுக்கும் சரி ஏன் நடக்கவில்லை அப்படின்னு சொல்கிறத விட எப்படி நடக்கும்னு கேட்குறது தான் ரொம்ப கெட்டிக்காரத்தனம். 1942லேருந்து 43 வரை 44 போர் நடந்த காலங்களில் குடும்ப ஜோதிடர் இப்போ வந்திருக்க புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க, இந்த ஒரு ஆண்டு பிறந்த குழந்தைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பலன் மாற்றி மாற்றி பின்னாடி ஒரு வருஷம் தள்ளி சொல்லுங்கன்னு எழுதியிருப்பாங்க. அதே மாதிரி ஒன்று சொல்கிறேன், முற்காலத்தில் எந்த கல்யாண பத்திரிகையில் பார்த்தாலும் ஒரு கந்தர்வராஜன் ஒரு போட்டோ இருக்கும், ஒரு கொம்பு மாதிரி வச்சு ரெண்டு மாலையை போட்ட மாதிரி மாலையை பிடிச்ச மாதிரி இருக்கும். கந்தர்வராஜர்களால் தான் கல்யாணம் நடக்கும். நீங்கள் கடவுளால் நடக்கும்னு நினைக்கிறீங்க. கடவுளுங்கிறது ஒரு விஷயம்.
இந்த டிபார்ட்மெண்ட் அவங்க கையில்.
டிபார்ட்மெண்ட்டுக்கு போகாமல் வேறு டிபார்ட்மெண்ட்டுக்கு போனால் உங்கள் லெட்ரு எடுத்து எங்கேயும் அவ பார்க்க ஓரமாக வச்சுருவாங்க, இல்லைன்னா குப்பையில் போட்டுருவாங்க. கந்தர்வராஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹோமங்கள், கந்தர்வராஜ படத்தை கும்பிட்டு அந்த கந்தர்வராஜன் ஆணாக படத்தை பொம்பளை பிள்ளைய பெரும்பகுதி பாலா திரிபுர சுந்தரி படத்துக்கு முன்னாடி துர்க்கை, பாலா சுந்தரி, லட்சுமி மூணு படத்தை வச்சு கந்தர்வராஜன் இப்படி தூக்கி வச்ச மேனிக்கு ரெண்டு மாலையை போட்ட மேனிக்கு சாயம் போட சொல்லுங்கய்யா, கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும்யா.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
இதுக்கு எதுக்கு போய் ரொம்ப சிரமப்படுறீங்க?
இது ஒரு அற்புதமான காலத்தின் கட்டாயமான செய்தியா.
காலத்தின் கட்டாயம் சொல்கிறத விட நம்ம வந்து கஷ்டமே தெரியாமல் பிள்ளைகளை வளர்க்குறோம். பசினா என்னன்னு தெரியாது, வறுமைனா என்னன்னு தெரியாது. அது ஏசி இல்லாமல் படுத்து உறங்க மாட்டேங்க. முற்காலத்தில் நான் பாருங்க தெருவில் எல்லோரும் பாயை வச்சு படுத்து உறங்கிட்டு இருப்போம். உணவு பழைய சோறை புழிஞ்சு வைப்போம். அன்னைக்கு எக்கனாமிக்கலாகவும் சரி பொருளாதார ரீதியாகவும் சரி எல்லாருடைய மனோநிலையும் பணத்தை சேமிக்க வேண்டும் என்று இருந்தது. இன்று பணம் சம்பாதிப்பது எப்படி அப்படிங்கிற புக்கை படிச்சுட்டு அந்த லைனில் போய்கிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து அதில் வந்து இப்படியும் சொல்லக்கூடாது, அப்படியும் சொல்லக்கூடாது. நாங்களே பணம் வர்ற ஒரு சாமியை போய் கும்பிடுன்னு சொல்லுவோம். அவர் கிடைக்கான்னா என்ன சொல்லுவார்? இந்த சாமியை கும்பிட்டு பலன் இல்லைம்பார். பணம் கிடைச்சா நம்மகிட்டே வந்து கொடுக்க போகிறாரு, அவர் வீட்டுக்கு கொண்டு போயிடுவார். நான் நிறையா பேர் ஜோசியம் பார்க்குறவங்ககிட்ட சொல்லுவேன், ஐயா அங்கே வாங்க, எனக்கு 63 வயசாச்சு. நான் சொல்லி சொல்லி நல்லானவங்க நிறையா பேர் இருக்காங்க, நடக்காதவங்க கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. ஆனால் நானும் இத்தனை வருஷம் ஆச்சு, எல்லாருமே வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும், பணம் வேணும், பேங்க் டெபாசிட் வேணும், எல்லாம் கேட்குறாங்க. ஆனால் ஒருத்தராவது சாமி இந்தாங்க இந்த சொத்தை நீங்கள் பதிஞ்சுக்கோங்கன்னு இதுவரையும் சொன்னதில்லை. நான் சொல்ல உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்களா? யாரும் யாருக்கும் கொடுக்க போகிறதில்ல. ஹியூமன் நேச்சர். சம்பாதிப்பதை தன்னிடத்தில் வைத்துக் கொள்வதை ஹார்ட்டில் கொண்டு போய் பைய வச்சான். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார், உறவு களவாமை வேண்டும்னு சொன்னார். நான் சொல்ல புரிஞ்சுக்கிட்டீங்களா? அவரவர் சுயநலத்திற்காகவே இந்த விஷயங்கள் பேசப்படுகிறது. ஒருவர் ஒரு மாற்றி பேசுவதும் இல்லாமல் பேசுவதும் நாக்கில் தான் இருக்குது. அதுக்கு தான் இப்படி தண்ணியை வச்சார் நாக்குள்ளே இறைவன். அழித்து அழித்து பேசினார், அழித்து அழித்து பேசிக்கோ. அதனால் ஐயாவனுடைய வேண்டுதலுக்கு கந்தர்வராஜம் பண்ணால் குழந்தை கல்யாணங்கள் ஆயிரும். குழந்தை இல்லாதவங்களுக்கு நரசிம்ம ரசாயனம் பலசர்பல் சாப்பிட்டா குழந்தை கிடைக்கும். அதை பற்றி தெரியாதவங்க திருமூல திருமந்திரத்தில் பரியங்க யோகத்தை படிக்க சொல்லுங்கள். யார்கிட்டையும் போய் தேட வேண்டிய அவசியம் இல்லை. சரியா? குழந்தைகள் படிக்கலைன்னா 1லேருந்து 100 வரையும் சொல்லிட்டு 100லேருந்து 1 வரையும் சொல்ல சொல்லுங்கள். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்போது பால் சாதம் படிக்காத குழந்தைகளுக்கு சந்திரன் வெளியே இருக்கும்போது உட்கார வச்சு அந்த நிலவின், ஆமாம், அதில் தான் சிலோனில் அலோன்சர் ராஜேஸ்வரி சொல்லுவாங்க, இரவின் மடியில்னு ஒன்று படிப்பாங்க.
மூன்றாம் பிறை.
அந்த அம்மாவை ராஜேஸ்வரி சண்முகம் அம்மாவை இலங்கையில் ரூபவாகினி 23ஆம் ஆண்டு ஓப்பனிங்கில் பேசினேன். அவங்க தான் கூப்பிட்டு போனாங்க. அம்மா இரவின் மடியில் பற்றியே படிக்கிறீங்களேம்மா, அவங்க தான் கேட்டாங்க. அப்போ சொன்னால் அவங்க ஜாதகத்தை வாங்கி பார்த்துட்டு என்னம்மா இப்படி இருக்குது அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தேன். முதல் முதலாக இலங்கைக்கு போனோன்னா அவங்க தான் எனக்கு 1000 ரூபா கொடுத்து ஜோசியம் பார்த்தாங்க.
சார், இப்போ இந்த ஒரு விஷயம், இன்றைக்கு வரைக்கும் கல்வி மாவட்டங்களில் விருதுநகர் மாவட்டம் தான் நம்பர் 1. கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளுக்கு மேலாக. இப்போ சாமி சொன்னது மாதிரி இரவுல குழந்தைகளுக்கு பால் சாதம் இன்றைக்கும் இந்த ஊரில் அது நடைமுறை வழக்கம்.
அது இந்த ஒரு டிஸ்ட்ரிக்டில் கொடுப்பாங்க.
டெய்லி உணவு சாப்பிடும்போது ராத்திரி பால் சோறும் பக்கோடாவும் சாப்பிட்றது இந்த ஊரில் ஒரு பழக்கம்.
ஸோ பள்ளிக்கூடம் ஆசிரியர்களை தாண்டி இது ஒரு முக்கியமான காரணம்.
ஆமாம், இது ஒரு காரணமாக தானே. நீங்கள் அதுக்கு வேறு எந்த மோட்டிவேஷனும் நம்ம சொல்ல, எங்களுடைய குடும்ப பாரம்பரிய பழக்க வழக்கம்ங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ ஒரு குழந்தை வந்து ஒரே நேரத்தில் ஹாஸ்பிட்டலில் 100 குழந்தைகள் பிறக்குது.
அவர்
ராஜீவ்காந்தி பிறக்கும்போது அலகாபாத்தில் அந்த அம்மா கூட பிறக்கிறது கிட்டத்தட்ட 142 குழந்தைகள் பிறக்குது. ஆனால் ஒரு குழந்தை மட்டும்தானே பிரதம மந்திரியாக வந்தது. அப்போ அப்பா அம்மாவினுடைய ஜீன் அந்த குழந்தைகளுக்கு வரும். அது மாதிரி தான் இதுவும் ஒரு விஷயம். பாரம்பரியம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம எப்பயுமே கடைபிடிக்கணும். இன்றைக்கி நிறையா விஷயங்கள் வந்து நடக்காமல் போகுது அப்படிங்கிறதுக்கெல்லாம் நாம் வந்து பாரம்பரியத்தை விட்டுட்டு டீவியேஷன் ஆகி ரொம்ப தூரம் போய்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம். அதுக்குள்ளே வரணும்.
ஐயா, உங்களுடைய பொன்னான நேரத்தில் எங்களுக்கு ஒதுக்கி கொடுத்து எங்கள் நேயர்களுக்கு எவ்வளவோ விஷயம் கொடுத்துருக்கீங்க.
பொன்னான நேரம்
உங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் ஆனந்த வாழ்வியலுக்கு
இதுக்கு
இல்லை,
அழிவு.
ஆனந்த வாழ் சேனலுக்கு மிக மிக
ஆனந்த வாழ்வியல்ங்கிறதுல இல்லை. ஐயாட்ட ஒரு விஷயம் சொல்லிடலாம். இன்றைய நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம், 18வது நட்சத்திரம்.
கேட்டேன்.
பாரத போர் நடந்தது 18 நாள்.
18 நாள்
எதிரியினுடைய கோட்டை கொத்தளங்களை உடைப்பதற்கும் எதிரியை சிறைப்பிடிப்பதற்கும் உள்ள நட்சத்திரம். துர்க்கை அம்மனுக்கு வழிபாடு செஞ்சு தான் அந்த கேட்டை நட்சத்திரத்துக்காரங்க உயர முடியும். பகவான் கிருஷ்ணரே பகவான் துர்க்கையை கும்பிட்ட பிறகு தான் பாமா ருக்மணின்னு 2 மனைவி கிடச்சா. அது மாதிரி இந்த கேட்டை நட்சத்திரத்தை பிறந்தவங்க கோட்டை கட்டி ஆழ்வாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலே ஒரு சயின்டிஃபிக்காக சொல்கிறேன், உடலினுடைய மர்ம பாகங்கள் கேட்டை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு தான் பெருசாக இருக்கும். 27 நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு 18வது நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தான் உடம்பின் மர்ம உறுப்புகள் பெருசாக இருக்கும். அதனால தான் யோனி பொருத்தம் பார்த்தாலும் திருமண பொருத்தத்திலே கேட்டை நட்சத்திரத்துக்காரர்களை சேர்க்கும்போது யோனி சரியாக இருக்கான்னு பார்க்க வேண்டியது கேட்டை நட்சத்திரத்துக்கு மட்டும்தான். இது ஒரு மர்மமான ஒரு விஷயம். அது எதுக்காக வேண்டி சொல்கிறேன்னா, எல்லாம் இருக்குது, எல்லாத்தையும் பார்த்தாலும் ஒரு விஷயம் இந்த இதில் சொல்கிறேன். அந்த குழந்தைகள் கல்விக்கு இந்த ஊரில் காரணம் காமராஜர் பிறந்த பள்ளியில் நாங்களும் படித்த பள்ளியில் நாங்களும் படித்தோம். 1978 SLC எழுதி வெளியே வந்தோம். இன்றைக்கும் ஒரு பெரிய சேவையை செய்யணும்னா இப்போ பாருங்கள், எங்கள் நண்பர் ஒருத்தர் ஹேண்டிகேப்டாக போயிட்டார், அவரால் சம்பாதிக்க முடியல. அவருக்கு இப்போ ஒரு 3 கால் சைக்கிள் வாங்கி கொடுக்குறோம். ஸோ இது 3 வீலர், 2 பேருக்கு 2 வீலர் வாங்கி கொடுக்குறோம்.
பைக் தெரியும்.
போன வருஷம் ஒரு நண்பர் இறந்து போயிட்டார், அவர் மகளுக்கு கல்யாணம், ஒரு 51,000 ரூபாய்க்கு சீர்வரிசைக்கு பொருள் வாங்கி கொடுத்தோம்.
அவர் மகள் திருமணத்துக்கு உதவி.
சிறந்த மாணவர்களுக்கு கேஷ் அவார்டு தரப்போறீங்க,
இப்போ அடுத்து சிறந்த மாணவர்கள் விருதுநகரில் கேவி சாலாவில் படித்தவங்களுக்கு 100 மாணவ மாணவியருக்கு கேஷ் அவார்டு 1000 ரூபா கொடுக்குறோம் இந்த வருஷம். அதே மாதிரி ஒரு நண்பருக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, போய் ஒரு 51,000 ரூபா போன மாதம் கொடுத்துட்டு வந்தோம். இப்போ 2 அனாதை பணத்தை போச்சிருக்கோம். இதை மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் தன்னுடன் படித்தவர்களை தன்னுடைய சகாக்களாகவும் நண்பர்களாகவும் ஏற்றுக்கொண்டு நல்லவை நடந்தால் அவர்கள் பாதம் தொட்டு வணங்குவதே என்னுடைய கடமை.
அது மிகச்சிறப்பு.
வணக்கம், நன்றியா.
நன்றி, வணக்கம்.